ஆண்டாள் பற்றிய சிறு குறிப்பு பார்ப்போம். ஆண்டாள் வைணவ பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரும் ஆவார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவர். இவர் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய இரு நூல்களை இயற்றியுள்ளார். திருப்பாவை சங்கத்தமிழ் மாலை என போற்றப்படுகிறது. இறைவன் மீது கொண்ட அதீத காதலால் கண்ணனை மணக்க விரும்பிய ஆண்டாள் பூமாதேவியின் அவதாரமாக கருதப்படுகிறார். ஆண்டாள் பற்றிய இன்னும் மேலும் உள்ள தகவல்களை பார்க்கலாம். பெயர், இவருக்கு பெயர் வந்து கோதை, சூடி கொடுத்த சுடர்க்கொடி, பூமி பிராட்டி. இவர் பிறந்த இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாத பெருமாள் மீது ஆழ்ந்த அன்பு கொண்டிருந்தார். திருப்பாவை மார்கழி மாதத்தில் பெண்கள் நோன்பிருந்து பாடும் தொண்ணூ முப்பது பாடல்கள். இது வேதங்களின் சாராம்சம் என போற்றப்படுகிறது. நாச்சியார் திருமொழி ஆண்டாளின் அகப்பாடல்கள் இறைவனுடனான காதலை வெளிப்படுத்துகின்றன. சிறப்பு, இவர் பாடிய பாடல்கள் வைணவ மரபில் அருள்மொழிகளாக போற்றப்படுகின்றன. மேலும் அவர் கலையுலகிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். பெரியாழ்வார் பெருமாளுக்கு பூமாலை கட்டி கொடுப்பதை பார்த்து தானும் அதே மாலையை அணிந்து பார்த்து அந்த மாலை இறைவனுக்கு உகந்ததா என சோதித்து பார்ப்பாள்.